Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் மாதவிக்கு சுயம்வர ஏற்பாடுகள் தடபுடலாக நடக்குது. ஆனால் மாதவி குழப்பத்திலே இருக்காங்கன்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். சுயம்வர நாளும் வந்துடுது. நாடு முழுவதிலும் இருந்து எல்லா அரசர்களும் வந்துடுறாங்க. எல்லா லோகத்தில் இருந்துமே அரசர்கள் வந்திருக்காங்க. தேவலோகம், யட்சலோகம், கந்தர்வலோகம், கின்னரர்கள் லோகத்திலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. ஏன்னா மாதவியோட கன்னிவரத்து மேலே இருக்கிற ஆசையில் தான் எல்லாருமே வந்திருக்காங்க. ஹரியசுவனும் திவோதாசனும் வந்திருக்காங்க. ஆனால் அங்கே கூட்டத்தில் இப்போ ஒரு வதந்தி பரவுது. மாதவிக்கு வந்து சித்தப்பிரமை பிடிச்சிருக்கு, அவங்க வனத்துக்கு போய் ஒரு மரத்தில் ஏறிக்கிட்டாங்க, யயாதி மன்னன் வந்து கூட்டிகிட்டு வர போயிருக்காரு அப்படிங்கிறது தான் அந்த வதந்தி. ஆனால் அது வதந்தி இல்லை, உண்மைதான். இப்போ ஹரியசுவன் போய் மாதவியை கூப்பிட்றாரு. மாதவி கீழே இறங்கி வா, நானே வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் தானே உன்னோட முதல் கணவன், உனக்காக 200 குதிரைகள் கொடுத்தல்ல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மாதவி, என்னை முதல் தடவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நீ 200 குதிரைகள் கொடுத்த, இப்போ வந்து அந்த 200 குதிரைகளையும் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நான் வரமாட்டேன் அப்படின்னு மாதவி சொல்கிறாங்க. அதை கேட்டு கூட்டமே வந்து கொல்லுன்னு சிரிக்குது. இப்போ திவோதாசன் வந்து சொல்கிறான், இவளுக்கு 4 கல்யாணம் பண்ணி கூட அடங்கலை, 4 பேருக்கு மனைவியாக இருக்கும்போதே அந்த காலவர் கூட சல்லாபம் புரிஞ்சிட்டு இருந்தா அப்படின்னு திவோதாசன் சொல்கிறான். இப்போ உசிநரன் கோவத்தில் ஒரு பைத்தியக்காரிக்கு, ஒரு விபச்சாரிக்கு வந்து எதுக்கு வந்து சுயம்வரம் அப்படின்னு கேட்குறான். அப்போ வந்து கூட்டத்திலேருந்து ஒரு கோபமான ஒரு கம்பீரமான குரல் கேட்குது. அது என்ன சொல்லுதுன்னா, யார் விபச்சாரி, நாக்கு அடக்கி பேசு, நான் வந்தேன்னா நீ தாங்க மாட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்குது. கூட்டத்தை விளக்கிட்டு அது யார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அழகான ஒரு கம்பீரமான தோற்றத்தோட ஒரு ஆடவன் நிற்கிறான். அது யார் அப்படின்னா நம்மளோட உசிநரன் தான். உசிநரன் வந்து ஹரிசுவன் கிட்டே இப்போ சண்டை போட்டுட்ருக்காரு. நாக்கு அடக்கி பேச, ஒரு பொண்ணை வந்து இப்படியெல்லாம் கேவலமாக பேசுறதுக்கு உனக்கு வந்து எவ்வளோ தைரியம், உன்னோட அந்த புறத்தில் 1000க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து நீ வச்சிட்ருக்க, வந்து காமராஜ்யமே நடத்திகிட்ருக்க, நீலாம் வந்து மாதவியை பற்றி பேசுகிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ ஹரியசுவன் கழுத்தில் வந்து வாளை வச்சுட்டு கேட்குறாரு ஹரியசுவன் உசிநரன், இப்போ சொல்ல வந்து மாதவி வந்து உத்தமையாக ஒழுக்கம் கெட்டவளா அப்படின்னு. இல்லை உத்தமி தான் அப்படின்னு உயிர் பயத்தில் ஹரியசுவன் வந்து ஒத்துக்கிறான். இப்போ வந்து உசிநரன் சொல்கிறாரு, ஒரு தன் தந்தையோட தர்ம பரிபாலனத்துக்காக அவளோட வாழ்க்கையே போயிடுச்சு, அவள் ராஜ வம்சத்தில் இல்லாமல் ஏதாவது ஒரு சாதாரண பிரஜை வீட்டில் பிறந்திருந்தா கூட அவள் இன்னும் எவ்வளவோ சுகம் கண்டிருப்பா, இப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்க மாட்டா அப்படின்னு உசிநரன் சொல்கிறாரு. அதுக்கு யயாதி மன்னனும் தலை குனிறாரு. மனு தர்மம் முடிவான மனித தர்மம் அல்ல, மனிதர்களை வந்து நலத்துக்காக தான் தர்மங்கள் வகுக்கப்பட்டிருக்கு.
மனிதர்களுக்காக தான் வந்து தர்மங்கள், தர்மத்துக்காக மனிதர்களை வந்து பலியிடக்கூடாது அப்படின்னு உசிநரன் சொல்கிறாரு. இப்போ மாதவியை போய் கூப்பிடுறாரு. மாதவி வந்து நீ கீழே இறங்கி வா, காலவர் வந்துட்டாரு, அவர் மனம் திருந்தி வந்திருக்காரு, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு இனிமேல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மாதவி ஐயோ காலவர் அவரை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பயம் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்னை ஆசிரமத்தில் வந்து கட்டி போட்டுருவார், அப்புறம் வந்து என்னால் சுதந்திரமாக உலாவவே முடியாது அப்படின்னு மாதவி சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது உசிநரனுக்கு அவர் சித்தப்பிரமை பிடிச்சி சொல்லலை, ரொம்ப தெளிவான மனதோடு தான் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு பட்டது. அப்புறம் உசிநரன் இந்த மாதிரி சொல்கிறாரு, அங்கே ஒரு தடாகம் இருக்குது வனத்தில், உன்னோட தோழிகள்லாம் அங்கே தான் குளிச்சிட்ருக்காங்க, நீ வா, நீயும் போய் குளித்து விளையாடு அப்படின்னு உசிநரன் சொல்கிறாரு. உடனே சந்தோஷமாக மாதவி இறங்கி வராங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து ஹரியசுவன் வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு அவனுக்கு. உசிநரன் வந்து அவரை வந்து வீழ்த்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த வாளை எடுத்துகிட்டு வந்து உசிநரனோட கழுத்தை நோக்கி எறிகிறான் வந்து ஹரியசுவன். உசிநரனோட தலை துண்டாக போய் மண்ணில் வந்து விழுந்துருது. பார்த்த உடனே மாதவிக்கு வந்து என்ன தோணுச்சோ தெரியல, உசிநரன் தலையை எடுத்து முத்தமிட்டு கண்ணீர் சிந்துறாங்க. அப்புறம் கூட்டத்தில் எல்லாரும் அரியசுவன் எங்கே, அரியசுவன் எங்கன்னு தேடுறாங்க. அவன் ஓடி போயிட்டான் பேடி. யயாதி மன்னன் ரொம்பவே வருத்தப்படுறாரு, ஒரு நல்ல அரசன் வந்து இப்படி உயிரிழக்க நேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கண் கலங்குறாரு. கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க, இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சே இங்கே அப்படின்னு. காலவருக்கு வந்து அதை பார்த்து என்ன சொல்கிறதுனே தெரியல, ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாரு. ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோம், ஒரு நல்ல நண்பனை இழந்துட்டோம், இனிமேல் நம்மளை நல்வழிப்படுத்த யார் இருக்காங்கன்னு நினைக்கிறாரு. நன்றி. அடுத்த எபிசோடில் சந்தி.